அடுத்த நாள் காலையில் விஜய் எழுந்துக்கிறாரு. எழுந்துக்கணுன்னே காவேரி போய் பார்க்குறாங்க. ஐயோ எனக்கு ரொம்ப தலை வலிக்குது, நான் இன்னும் கொஞ்சம் தூங்கினா நல்லாயிருக்கும் அப்படின்னு விஜய் சொல்கிறாரு. ஆ தூங்குங்க, உங்களை யார் வேணான்னு சொன்னது, உங்களுக்கு தேவையான டிஃபன் எல்லாமே நான் பண்ணி வைக்கிறேன், நீங்கள் மதியம் எழுந்தா மதியம் நான் லஞ்ச் கூட ரெடி பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. சரி சரி நீ போ, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் நல்லா தூங்கிட்டு இருக்காரு. தூங்கி எழுந்து வராரு. வந்தவொடனே வாங்க சார் வாங்க உட்காருங்க சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடெல்லாம் போட்டுட்டு இருக்காங்க. அப்போ வராங்க குமரன் கங்கா ரெண்டு பேருமே. சரியா வீட்டை போய் பார்த்துட்டு வரலாம், அம்மா வந்து வீடை பார்க்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேருமே வராங்க. பார்த்தா ரெண்டு பேருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க. என்ன இவங்க இங்கே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு குமரன் கங்கா ரெண்டு பேருமே பார்க்குறாங்க. பார்த்தோன்னே அப்படியே ஓடி வராங்க காவேரி. ஓடி வந்து அப்படியே ஹக் பண்ணிக்கிறாங்க. அக்கா என்னக்கா இங்கே வந்திருக்க அப்படின்னு சொல்லிட்டு, இப்போ உனக்கு என்ன பிரச்சனை, போ தள்ளி போ, என் கோவத்தை கலப்பாத நீ அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பிடிச்சி தள்ளுறாங்க. அப்படியே காவேரி பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. அப்படியே வராங்க. அவளை ஏன் தான் வந்து பார்த்தனோ தெரியல, இங்கே வந்தா இவ இங்கே இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கோவமாக வராங்க. அப்படியே பார்க்குறாரு குமரன். கங்கா ஒரு நிமிஷம் நான் சொல்கிறத கேளு அப்படின்னு சொல்கிறாரு. இங்கே பாருங்க, தயவு செய்து என்கிட்ட நீங்கள் பேசவே பேசாதீங்க, அவளை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, அவள் எதுக்காக என்னை வந்து ஹக் பண்ணிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. ஒரு நிமிஷம் நில்லு கங்கான்னு சொன்னால் கேட்கவே இல்லை, நடந்து போயிட்டே இருக்கான். அப்படியே குமரன் கத்துறாரு, நில்லு கங்கா அப்படின்னு சொல்லிட்டு. உனக்கு ஒன்று தெரியுமா, அந்த பணத்தை எல்லாத்தையுமே தொலைச்சது நான் தான், காவேரி கிடையாது, எல்லா பழியும் ஏற்றுக்கு காவேரி தெரியுமா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு குமரன் அப்படியே கத்துறாரு. அதை கேட்டோடனே கங்கா பயங்கரமாக டென்ஷன் ஆகுறாங்க. ஓடி வராங்க மறுபடியும் வீட்டுக்கு. ஓடி வந்து அப்படியே காவேரியை பார்க்குறாங்க. காவேரி பார்த்து அப்படியே கட்டி பிடிச்சிக்கிறாங்க. கட்டி பிடிச்சிக்கிட்டு அப்படியே காவேரி கங்கா ரெண்டு பேருமே ரொம்ப கட்டி பிடிச்சிட்டு அப்படியே பாசமாக பேசுகிறாங்க. சாரி காவேரி, என்னை மன்னிச்சிடு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அக்கா ஏன்க்கா நீ இப்படிலாம் பேசிகிட்டு இருக்க அப்படின்னு காவேரி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு தெரியாது, நீ தான் தப்பு பண்ணியிருக்கன்னு நான் நினச்சேன், கடைசியில் இவர் தான் பணத்தை தொலைச்சேன்னு நடந்த எல்லாத்தையுமே என்கிட்ட சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கங்கா சொல்கிறாங்க. அப்படியே பார்க்குறாங்க காவேரி எதுவுமே பேசவே இல்லை. என்னை மன்னிச்சிடு காவேரி, நான் உன்னை ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அக்கா அதெல்லாம் ஒன்றும் இல்லைக்கா, விடுக்கா அப்படின்னு சொல்லிட்டு காவேரி சொல்கிறாங்க கங்கா கிட்ட. அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காரு விஜய். விஜய் குமரன் ரெண்டு பேருமே இவங்க பாசத்தை அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க.